பயம் இல்லாமல் இருக்குது என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளுங்க. நான் என்னால் உருவானதே இல்லை. நான் என்னாலே உருவானேன், அப்புறம் எதுக்கு நான் பயப்படுறேன்? இன்னமும் நான் என்னமோ வச்சுன்னுக்கிற மாதிரி, நான் என்னால் உருவான மாதிரியும், நானே கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சுன்னு வந்துட்ட மாதிரியும், என்னில் எதனா ஒன்று காணாமல் போயிடுச்சுன்னா எதனா பிரச்சனை வர மாதிரியும் நினச்சிக்கிறேன். புரியுதா? அழ வரலாம், துக்கம் தப்பு கிடையாது. ஏன் தாங்க முடியல பிரிவை, செத்துட்டாங்கன்னா திருப்பி வரமாட்டாங்க. அழுறதுன்றது ஒரு உணர்வு, அது தப்பு இல்லை. ஏன் பயம்? பயம் முழுக்க முழுக்க அறியாமையின் வெளிப்பாடு. புரியுதா? நான் என்னால் ஆனது இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா நான் ஏன் பயப்படுவேன்? அழுவேன். ஏன்னா எனக்கு மனம் வலிக்குது, வலிக்கும், உடம்பு வலிக்கும், அதனால வலி, உடல் வலினால கூட நான் என்ன பண்ணுவேன்? அழுவேன். ஏதோ ஒரு பூச்சி எனக்கு கச்சிச்சு, என் பொண்டாட்டி அது மேலே தைலம் தேய்ச்சிட்டா எரியுது, அழுவேன். புரியுதா? என்னை யாரும் சாட்டையில் அடிக்கிறாங்க, அழுவேன். என்னை சிலுவையில் தூக்கின்னு போக சொல்கிறாங்க, அப்போ என்ன பண்ணுவேன் நான்? அழுவேன். இயேசுநாதருக்கு வந்தது அழுகை, பயம் இல்லை. இயேசுநாதருக்கு வந்தது என்ன? அது அழுகை. அதுவும் வர என்ன சொல்றாரு பார்த்து, இவங்க என்ன செய்யறாங்கன்னே உங்களுக்கு தெரியல, பாவம் முட்டா பீசுங்க. வந்தது எதுக்குன்னே தெரியல, இன்னமும் எதுக்கு இன்னமும் புதுசா புதுசா கருத்து சித்தாந்தங்கள்லாம் பூச்சி வச்சீங்கன்னா அந்த கருத்தை காப்பாத்துறதுக்கு வந்த மாதிரி பேசிங்குதுங்க. இதுவே ஒரு நாள் என்ன ஆக போறது இல்லை. வந்தவனை போனவனை வீணாக நீ நினைத்து, சும்மா நினைச்சு போறீங்க அந்த பாட்டை. என்னென்ன பண்ணியே என்னத்தை பார்த்த நீ போனமா கிடக்குறியே. பயம் போயிடணும்னா நான் என்னால் உருவாகல, நான் என் கதையை நான் முடிச்சிக்க முடியாது. என்னால் ஆனது எதுவுமே இல்லை, எல்லாம் அவன் செயல்னா எனக்கு என்னது பயம்?